மிகப்பெரிய ஒரு இடமா இருந்தது தான். இப்ப பார்த்தோம்னு சொன்னா நாங்க அதுல பேர் எல்லாமே எழுதினாங்க. ஆனா இது தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட இலங்கையில வவுனியாவில இருக்கிற வவுனியா பொது பூங்கா அங்கதான் வந்திருக்கிறோம். பார்த்தோம்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து வவுனியாக்கு வந்த நாங்கள். இந்த வவுனியாவில என்னன்னு சொல்லி சொன்னா இங்க தெரிகிற இந்த பார்க் இருக்குதானே, இங்க வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கைக்குள்ள வந்தேன். அதுக்கு பிறகு நிறைய வருஷங்களுக்கு பிறகு இப்பதான் வந்திருக்கிறேன். சரி ஓகே, நான் வந்து பாக்குற விஷயங்களை உங்களுக்கும் அப்படியே இந்த காணொலியில காட்டுவோமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு வந்து இந்த காணொலியை வந்து பதிவு செய்கிறேன். இப்ப நான் அப்படியே உள்ள போயிட்டு இந்த பூங்காவில இருக்கிற விஷயங்கள் நான் என்னென்ன பாக்குறேனோ அது எல்லாமே இந்த காணொலியில காட்ட போறேன். இப்ப நாங்க உள்ளுக்குள்ள போவோம். இப்ப பார்த்தோம்னு சொன்னா உள்ள போறோம். இங்க வந்து எங்களுக்கான டிக்கெட்ஸை வந்து நாங்க எடுத்துக்கொள்ளலாம். இங்க ஒருத்தவங்களுக்கான டிக்கெட்ஸ் வந்து 50 ரூபா. அதை எடுத்துட்டு அப்படியே உள்ள போறதுக்காக நிக்கிறோம். இதுதான் இந்த பூங்காவின் முன்னுக்கு இருக்கிற நுழைவாயில். இப்ப நாங்க இதுக்குள்ளால தான் போக போறோம். உலக வங்கியின் நிதி உதவியுடனும் வவுனியா நகரசபை நிதி பங்களிப்புடனும் ரூபா 9 மில்லியன் செலவில் புனரமைக்கப்பட்ட வவுனியா நகரசபையின் பொது பூங்கா வடமாகாண 2017 2/3 தேதியன்று மக்கள் பாவனைக்காக சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. நாங்க முன்னுக்கு வந்ததுமே பார்த்தோம்னா இதுல வந்து 2 யானைகள் இருக்குது. இந்த யானைகளுக்கு ஊடாகத்தான் இப்படியே போக போறோம். பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஈவினிங் டைம்ன்றதுனால கொஞ்சம் சின்னாக்கள் நின்று விளையாடி கொண்டிருக்கணும். இதுல வந்து ஒரு டெக்கரேஷனா வந்து ஒரு சின்ன அலங்கார தொட்டி ஒன்று இருக்குது பாருங்க. சின்ன சின்ன மீன்கள் எல்லாமே இதுக்குள்ள ஓடுது. பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது. அம்மா அப்படியே போறா. இந்த சைட்ல மான் இந்த தத்ரூபமா இருக்கு என்ன அம்மா, நல்ல வடிவா இருக்கு. அம்மா நின்று ரசிக்கின்றார். என்ன ரசிக்கிறீங்க? மானை பார்த்தவாவா? மான் பார்த்தவா? ஆனா இது பெரிய இடம் என்னம்மா? இந்த பக்கம் பாருங்க புலி, அந்த சைட் மான், இந்த பக்கம் புலி. இங்கேயும் அப்படியே வந்து மான் அப்படியே சுத்தி சுத்தி வச்சு கிடக்கு. உள்ளுக்குள்ள மயில் இருக்கு.
இந்த பூங்காவுக்கு வந்து நான் எப்ப கடைசியா வந்தேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கக்குள்ள வந்து இந்த ஸ்கூலால வந்து ட்ரிப்ஸ் எல்லாம் போவோம் தானே, அதே மாதிரி ஒரு ட்ரிப்ல தான் இங்க வந்தேன். அப்ப நிறைய பேர் நாங்க வந்திருந்தோம். நாங்கள் இந்த இடமெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு தூரம் ஒரு செம்மையாவே இருந்தது. ஆனா இப்ப இங்க அவ்வளவு கிரவுட் இல்லை. இருந்தாலுமே இது ஒரு பெரிய ஒரு இடம் மாதிரி, இயற்கை சூழ் பிரதேசம் மாதிரி இருக்கிறது. அவ்வளவு தூரத்துக்கு நல்லா இருக்குது. அதாவது இந்த ஈவினிங் டைம்ஸ்ல மட்டும் இல்லாம அநேகமா இந்த வெயில் அடிக்கிற காலங்கள்லையும் நாங்க அதிக அளவுல வந்து இங்க வந்து காத்து வாங்கி கொள்ளலாமே. அப்படியே இங்கால சைடுக்கு வந்துட்டோம். சுத்தி எல்லாம் சில்ட்ரன்ஸ் சின்னாக்கள் விளையாடுறதுக்கான ஒரு செட்டப் ஒன்று இருக்கு. இன்னும் தாங்குற அளவுக்கு இருக்கு. இது சிறுவர்களுக்கா? சிறுவர்களுக்கா? நாங்களும் சின்னாக்கள் தான். யாரும் ஆடலாமா? அம்மா, இது என்ன மரங்கள்? இது என்ன மரம் அம்மா? அசோக் மரமாம். இது அசோக் மரம். எவ்வளவு பெரிய தேசம் மாதிரி இருக்கு என்ன? முதல்வருக்கு நாங்க வரையக்குள்ள இங்கால போகக்கூடிய மாதிரி இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்ப கொஞ்சம் அடைச்சிட்டாங்க போல. முன்னுக்கு போகும் இப்படியே. ஜானை அவர் இருங்களேன். ஆமா, என் குழந்தை பிள்ளைகள் தான் ஏறி இருக்கணும் இதுல போட்டிருக்கா. இது குருவி மாதிரி போகுமா? ஃபுல்லா மரங்கள் தானே. வேண்டாம்மா, முதல் இங்க வந்த நான் இல்லை, நான் அப்ப வரையக்குள்ள இது ஏதோ பெரிய இடம் மாதிரி நிறைய இருந்த மாதிரி இருந்தது. ஆனா இப்ப கொஞ்சம் இல்ல இருக்கு.
என்ன தெரியாது.
நீங்க வரையில என்ன நிறைய கரம் இருந்த மாதிரி ஒரு மரம், கணக்கு மரம் எல்லாமே இருந்தது. அதுல பேர் எல்லாமே எழுதிருந்தாங்க. ஆனா இது இப்ப பார்த்தா சின்ன இடம் மாதிரி இருக்குது. சரி போய் பார்ப்போம், இவ்வளவு தானாங்கால் எதுவும் இருக்கான்னு சொல்லி
இன்னும் பார்ப்போம்.
பார்ப்போம். ஆனா அந்த என்னன்னு சொல்றது, மரங்கள் எல்லாம் சுத்தி சுத்தி வச்சு அப்படி இருக்குதம்மா. ஆனா ஒண்ணுமே அந்த பெருசா இல்லாத மாதிரி இருக்குது.
சோலை இல்லை.
திரும்ப போன இடத்துக்கே போறேன். இப்படி இதுக்குள்ளால டேர்ன் பண்ணுவோம். என்னம்மா எங்க போறீங்க? ஆனா இங்க மரங்களை பாக்குறதுக்கு தான் சரியான ஆசையா இருக்கு. மரங்கள் சூழ் பகுதி. அம்மாவுக்கு வந்த ஆசையை பாருங்க. என்ன ஊஞ்சல் ஸ்ட்ராங்கா? ஊஞ்சல் ஸ்ட்ராங்கா இருக்கா? இன்னும் சின்ன பிள்ளையண்டே நினைப்பு இவக்கு. வயசு போக சின்ன பிள்ளை. ஆடுங்க பாப்போம், ஆடுங்க பாப்போம். கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆடுங்க பாப்போம். ஐயோ ஐயோ, சின்னாக்களுக்கு தான் இது பெட்டர் பிளேஸ். அவங்க விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி. பெரியாக்கள் என்ஜாய் பண்ற மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ இதுல டிக்கெட் கொடுக்கறது அவருக்கு ஒரு ஆள் இருக்கிறார் தானே, அவர்கிட்ட போய் கேட்போம் பெருசா இருந்தது என்ன நடந்ததுன்னு சொல்லி. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னா, நான் சொன்னேன் தானே, நான் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கக்குள்ள இந்த பார்க்குக்கு வந்தேன். நான் அப்படி வரையக்குள்ள இது வந்து மிகப்பெரிய ஒரு இடமா இருந்தது தானே. இப்ப பார்த்தோம்னு சொன்னா நாங்க அதுல பார்த்த மாதிரி சின்னதா வேலி மாதிரி போட்டிருக்குது. ஏன்னு சொல்லி சொல்லி இங்க இருக்கிறவர்கிட்ட நாங்க கேட்டால், இது வந்து யூசிக்கு சொந்தமான ஒரு இடம். இந்த யூசிக்கு சொந்தமான ஒரு இடத்துல வந்து அதை வந்து பிரிச்சு பின்னுக்கு இருக்கிறது வந்து இந்த பார்ட்டி ஹால்ஸ் மாதிரி பார்ட்டி செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் மாதிரி அதை கொடுத்துருக்குறாங்க. அதனால அதை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இது முன்னுக்கு வந்து யூசி வந்து வேற ஆட்களுக்கு வந்து டெண்டருக்கு கொடுக்க அவங்க வந்து இதை வந்து மெயின்டைன் பண்ணி இப்போ செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த ரெண்டா வந்து அதை பிரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இதுதான் இது பிரிச்சதுக்கான ஒரு காரணமா இருக்குது. ஸோ நான் கேட்டு தெரிஞ்சு கொண்டுட்டு என்ன மாதிரி நிறைய பேர் நீங்க தெரியாம இருப்பீங்க தானே, என்னடா ஒரு காலத்துல பெருசா இருந்தது இப்ப சின்னனா இருக்குன்னு சொல்லி. இதுதான் அதுக்கான காரணம். இப்ப அப்படியே நாங்கள் அங்க இருக்கிற கேன்டீனுக்கு போவோம். கேன்டீனுக்கு போகின்றோம். ஹலோ ஹலோ, கேன்டீனுக்கு போகிறோம். வளமையாக இப்படியான பாக்ஸுக்குள்ளே இருக்கிற கேன்டீன்லேயே எல்லாம் விலை கூடவா தான் இருக்கும் அநேகமாக. இங்கே என்ன மாதிரி என்று சொல்லி பார்ப்போம். வரவே முதல்ல டிப்பி டிப்பிஸ் தான் தொங்குது. ஒண்டர் கோன்ஸ், ஐஸ்கிரீம்ஸ், ஏதோ சுட சுட எல்லாம் போடுறாங்க. அண்ணா சூடா என்ன இருக்கு? ஷோர்ட்.
நல்ல வேளை சூடா அடுப்பு இல்லைன்னு சொல்லல, அடுப்பு இருக்குன்னு. சூடா கேட்ட நாங்கள் சூடா வந்து ரோல்ஸ் சூடா இருக்குது. டீ குடிக்க போறீங்களா? வேணாமா? ஓகே, ரோல்ஸ் மட்டும்தான் வேணும், வாங்கிட்டு சாப்பிடுவோம்.
வேணுமா?
டீ வேணுமா? டீ வேண்டாம். Thank you. Rolls with sauce. டண்டட டண்டட டண்டடங் டண்டட. Rolls with sauce. இங்கே வந்ததுக்கு உருப்படியான என்ன விஷயம்னு சொல்லுங்க பாப்போம். இங்கே ரோல்ஸ் தான் உருப்படியான விஷயம். அதுவும் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் நல்லா இருக்கா இல்லையான்னு. சூடாக இருக்குன்னு நான் சொன்னுவேன். நாளை போயிட்டேன். ஃபைனலி இன்றைக்கு நாங்கள் பார்க்குக்கு வந்து பார்க்கில் வந்து இருக்கிற ஒரு சில விஷயங்களை பார்த்த நாங்கள். ஒரு சில விஷயங்கள் தான் இங்கேயே இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் உண்மையில இன்னும் பெஸ்ட்டாக வந்து நிறைய விஷயங்களை செய்ய முடியும். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் தான் இருக்குது பார்க்கல. வந்ததுக்கு பிரயோசனமாக அநேகமாக ஒன்றுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து எனக்கு நிறைய பிடிச்சமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் என்னென்னு சொல்றது, இந்த இயற்கை சூழ் பிரதேசம் மாதிரி இந்த இடத்தை வந்து மெயின்டைன் பண்றாங்க. அதுதான் ஒரு ப்ளஸ் என்று நான் சொல்லுவேன். மற்றபடி எங்கட யாழ்ப்பாணத்துல இருக்கிற மாதிரி இல்லை என்று சொல்லி நான் சொல்லுவேன். இருந்தாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது, அவங்க மெயின்டைன் பண்றது அவங்களுக்கு. ஓகே, இவ்வளவுதான் இருக்குது விஷயம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க மறக்காம என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னா எங்களோட சேனல் மிஸ்டர் மிஸ்ஸஸ் வீலோக்கை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க வேணும். அப்பதான் நாங்க போடுற காணொளிகள்லாம் நீங்க தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து வீடியோவை முடிக்கிறேன். நன்றி உறவுகளே.